உசிலம்பட்டி அருகே பிரசித்தி பெற்ற நாகம்மாள் கோவிலில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தின் போது பெண் அருள் இறங்கி ஆடிய சம்பவம் நிகழ்ச்சி ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகராட்சிக்கு உட்பட்ட பதினாறாவது வார்டு பகுதியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற நாகம்மாள் கோவில். இந்த கோவிலை புனரமைப்பு செய்து பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின் பூசாரி ராஜேந்திரன் தலைமையில் கோவில் ஸ்தபதி பாண்டியராஜன், சிற்பி தண்டபாணி, விழா committee E B Arunkumar, Power Singh, councillor Palanikumar, Nagaraj, Kannupandi, Thoppusamy முன்னிலையில் சோழவந்தான் பாலமுருகன், சர்மா, ரிஷிகேசன் சிவாச்சாரியார்கள் நான்கு கால யாக பூஜைகள் செய்து நாகம்மாள் சாமிக்கு உருவேற்றி கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். தொடர்ந்து நாகம்மாள் சிலைக்கும் புனித நீர் ஊற்றி பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகம் செய்தனர். இந்த கும்பாபிஷேக விழாவில் உசிலம்பட்டி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக நிகழ்வின் போது பத்துக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு அருள் இறங்கி நாகம் போல சாமியாடிய சம்பவம் நிகழ்ச்சி மற்றும் பரவசத்தை ஏற்படுத்தியது. பொதுமக்கள் அன்னதானத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இங்கிருந்து பிறந்து போறாங்க.
கௌரே விமாய சலிலானி ரட்சந்தே ஹவதே பதே சாரஸ்பதே அஷ்டாபதே நவபதே பவோதே சகஸ்ராட்சராபதே வியோமன்ன.
அந்த கருட பகவான் நம்ம கும்பாபிஷேகம் ஏற்றுக்கொண்ட சாட்சியாக கருட பகவான் நம்ம ஆலயத்துக்கு கோபுரம் கோபுரத்துக்கு சேர்த்து சேர்த்துருவோம். மேலே வந்து கொண்டிருக்கிறார். நல்லா பெண்களை நுழைந்து விடுங்க.
கலசம் யாகசாலையை சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து பக்தர்கள் வழிவிட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கழுத்துல வெள்ளை இருக்கக்கூடிய கருடாழ்வார் ராஜ கருடாழ்வார். எல்லா கும்பாபிஷேகத்திலும் கருடாழ்வார் தரிசனம் தான். ஓம் ராஜாதி ராஜாய பிரசன்ன சாயினேக நமோ வஜவேஸ்வரநாத கூர்மக ஸ்ரீமாங்காம காமாய சர்வமங்கள மாங்கல்யே ஸ்ரீ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணீ
ஸ்ரீமஹா சூர்லிங்காசனாய சூர்லிங்கமூர்த்தே நமः. ஸ்ரீமஹா சூர்லிங்க நாகம்மாதிம்பிகாமூர்த்தே நமः. நானாவித பரிமள.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணீ நமோஸ்து.
சமர்ப்பணம் செய்யும் பொழுது மீண்டும் கருடாழ்வார் பதிகம். பல்லாண்டி சதாபதியா.
அதே போல நம்ம கோவில் கும்பாபிஷேகத்துக்கு வந்தவங்களுக்கு லட்சுமி கடாட்சம் அனைத்து டிவி.